கலைஞரை ஏன் நம்ம பாராட்டுறோம்? நரியும் பரியாய் போன கதை, நாரதர் பெண்ணாய் ஆனது கதை, உரியை கண்ணன் உடைத்த கதை, ஊரார் போற்றிய பழைய கதை, எரியில் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த பேரறிஞர். அதை நான் படிச்சுட்டு தான் இருந்தேன். என்ன நரி எப்ப பரியா போச்சு? நரியும் பரியாய் போன கதை, நாரதர் பெண்ணாய் ஆன கதை, உரியை கண்ணன் உடைத்த கதை, ஊரார் போற்றிய பழைய கதை, எரியில் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த பேரறிஞர். அப்ப பெரியார் தேடு, புராணம்லாம் பொய்ன்னு சொல்லு. இப்படி எழுத்துக்களை தேடி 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 வந்ததால் தான் இந்தியாவினுடைய நடுவண் அரசு ஒன்றிய அமைச்சராக நாற்பது நாடுகளுக்கு மேல் போய் வந்தவனாக உங்கள் முன்னால் நான் என்று நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் திராவிட இயக்கம் கலைஞர் அண்ணா பெரியார் கொண்டு வந்த எழுத்து தானே. எழுதுவது என்பது அது ஒரு பெரிய வேள்வி. அது சொன்னீங்களே, ஒரு மாசம் படிச்சாதான் ஒரு மணி நேரம் பேச முடியும். நீங்க அண்ணா கிட்ட அங்க மலைச்சு போது பார்க்கறதுக்கு ஒரு அறிவிக்கன்னு சொல்றோமே, இன்றைக்கு கலைஞர் தான் சொன்னார், நம்முடைய தலைவர் சொன்னார், நான் அண்ணாவை போல அறிவாளி அல்ல, கலைஞரை போல் எனக்கு எழுத தெரியாது, பேச தெரியாது, ஆனால் கலைஞரை போல உழைக்க தெரியும்னார். நான் ஒரு மேடையில சொன்னேன், எங்க தாத்தா சொத்து சம்பாரிச்சாரு, கஷ்டப்பட்டார், உழைச்சாரு, அது அவருக்கு பெருமை. எங்க அப்பா அதை ரொம்ப பத்திரப்படுத்தி பெருசு பண்ணார், அது பெருமை. ஆனா எங்க தாத்தா மாதிரி நான் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்க அப்பா மாதிரி அதை செழுமைப்படுத்த கூட என்னால் முடிய வேண்டியதில்லை. அந்த சொத்தை விற்காம ஊதாரியா இருக்கேன் பாரு, அதுதான் எனக்கு பெருமை. அது மாதிரி ஊதாரியா இருக்காம இருக்கேன் பாரு, அதுதான் பெருமை. பெரியாரை போல் எழுத தெரிய வேண்டியது, சிந்திக்க தெரிய வேண்டியது, அண்ணாவை இருக்க வேண்டியதில்லை. ஆனால் பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் காப்பாற்றுகின்ற வல்லமை மிக்க ஒரு தலைவனாக திராவிட மாடல் நாயகன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார் என்பதுதான் நமக்கெல்லாம் பெருமை. எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும், இலக்கியத்தை ஊக்குவிக்க வேண்டும், இந்த சிந்தனைகள் எல்லாம் போய் சேர வேண்டும் என்கின்ற ஒரு ஆட்சியை, ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். அவருடைய எழுத்துக்களை பார்த்தால் இன்னும் நான் கலைஞர்கிட்ட ஒரு சொல்லுவேன், அண்ணாவை பற்றி எழுதுவார், தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைத்திடவே அவர் என்னை பெயரும் தந்தார். நீங்க அண்ணாவுக்கு இவ்வளவு சொன்னீங்க, எனக்கு தெரிஞ்சு அவனும் உங்களுக்கும் பொருந்ததுன்னு. அப்போ இத்தனை வடிவங்களை கொண்டு இவ்வளவு பேர் எழுதி பேசி வளர்ந்த ஒரு இயக்கம் இன்றைக்கு நம் மீது வைக்கிற குற்றச்சாட்டு, அன்னைக்கு மாதிரி எழுதல, அன்னைக்கு மாதிரி பேசல, அறிவு பஞ்சம் திமுக வந்து விட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து கொண்டிருக்கிற சூழலில் நான் கௌரா ராஜசேகரையும் துணைவியாரையும் பார்க்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திராவிட இயக்கத்திற்கு இனிமேல் ஒருபோதும் அறிவு பஞ்சம் வராது. அவர்கள் வாழுகிற வரை மட்டுமல்ல, அவர்களுக்கு பின்னாலும் அந்த பஞ்சம் வராமல் பார்த்துக் கொள்கின்ற பாங்கை அந்த